பிலிப்பியர் 2வது அதிகாரம் 2-5 வரைக்கும்.
நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களுமாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக அவர் சொல்றார், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். அவர் சொல்றார், அடுத்ததா பிலிப்பு பட்டணத்தில் இருக்க விசுவாசிகளை குறிச்சிட்டு பேசும்பொழுது அவர்களுக்கு சொல்றாரு, நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து அவர்களோடு பேசுகிறார். அதில் சொல்றாரு, நீங்கள் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒரே சிந்தை, ஒரே மனம், ஒரே சிந்தையாய் இருக்க ஏயோதிகாயாளுக்கும் சிந்திகையாளுக்கும் நான் புத்தி சொல்லுகிறேன் என்று கர்த்தர் இடத்திலே சொல்லுகிறார். இங்கே அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய சிந்தையிலே தேவ பிள்ளைகள் ஒரு கர்த்தருடைய ராஜ்யத்திலே ஓடுகிறதிலே ஒரே சிந்தையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். நம்முடைய சிந்தை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையாய் நமக்குள்ளாய் காணப்பட வேண்டும். அதைத்தான் 5வது வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றாய் இணைந்து, நீங்கள் எல்லாம் ஒன்றாய் இணைந்து ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். இப்பொழுது நம்முடைய ஊழியத்தை எடுத்துக்கொள்வோமானால், நாம் இப்பொழுதெல்லாம் நாம் இணைந்து நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் ஒரு கோல் இருக்கணும். என்ன அந்த கோல்? எழுப்புதல். இந்த தேசம் தேவனால் தொடப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் இந்த தேசம் கழுவப்பட வேண்டும். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல இந்த தேசம் தேவனை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாக இங்க இருக்கிற 140 கோடிக்கு அதிகமான ஜனங்கள் சத்தியத்தை அறிந்தவர்களாக அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே அந்த வாஞ்சை நமக்குள்ளாக, அந்த தரிசனம் நமக்குள்ளாக இருக்குமானால் நாம் என்ன செய்ய முடியும்? நாம் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். பவுலுடைய சந்தோஷம் எப்ப நிறைவாகுது? தேவனுடைய சித்தம் நம்மில் நிறைவேறுகிற பொழுது. தேவன் எப்பொழுது சந்தோஷப்படுகிறார்? அவருடைய சித்தம் நம்மில் நிறைவேறும் பொழுது, அவருடைய சித்தம் நம்மை கொண்டு நிறைவேற்றப்படுகிற பொழுதுதான் தேவன் சந்தோஷமாக இருக்க முடியும். இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய சந்தோஷமும் தேவனுடைய சந்தோஷமும் ஒன்றாய் இணைக்கப்படுமானால் அதுதான் பூரண சந்தோஷமாய் காணப்படுகிறது. அதற்கு என்னவா எப்படி இருக்கணுமா? பைபிள் சொல்லுகிறது 3வது வசனத்தில், அந்த பிலிப்பியர் 2:3 ஒன்றையும் வாதினாலாவது, வாதுனா என்ன? வாக்குவாதங்கள், வீண் வாக்குவாதங்கள், அது சரியில்லை, இது சரியில்லை, அங்கே இங்கே குறை சொல்லி குற்றம் சாட்டி அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம பேசுகிற காரியங்கள் வீண் வாதினால், வீண் பெருமையினாலாவது. எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அது தெரியும், எனக்கு இது தெரியும், எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, எனக்கு கிருபை இருக்குது, வரம் இருக்குது, வல்லமை இருக்குது. பெருமை வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாதீங்கிறார் கர்த்தர். மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஒரே ஒருவர் கனம் பண்ணுவதில் நாம் முந்திக் கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே ஒருவரை ஒருவர் என்ன செய்யணும்? மேன்மையானவர்களாக எண்ணணுமா? நான் தான் பெரிய ஆளு, இன்னொருத்தன் வர்றான், அவன் அவன் ஆளா அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நமக்குள்ள பெருமை இருக்கு. வாக்குவாதங்களை பற்றி நோய் கொண்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம ஒரு நாள் அப்படி இருக்கக்கூடாது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் எப்படி இருக்கணுமா? நாம ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண வேண்டுமா? மற்றவருடைய கிருபைகள் வரங்களை நாம் மதிக்கணும். மற்றவர்கள் வளருவதிலே நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். மற்றவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அதான் சரியான ஒரு கிறிஸ்தவம். அதுதான் தேவன் சந்தோஷப்படுவார். அப்பதான் தேவ ராஜ்யம் எக்ஸ்பேண்ட் ஆகும், தேவ ராஜ்யம் விரிவடையும். சமகால கிறிஸ்தவத்தின் மிகப்பெரிய சாபக்கேடு என்ன தெரியுமா? அடுத்த ஜெனரேஷன் உருவாக்கப்படுவது இல்லை. அடுத்த ஒருத்தர் உருவாகும் பொழுது அவர்கள் உற்சாகப்படுத்தப்படுவது இல்லை. நம்ம குறை கண்டுபிடிப்பது எளிது, குற்றம் சாட்டுவது எளிது, ஆனால் ஒருவனை உருவாக்குவது கடினம். பவுல் சொல்றார், இடித்து போட அல்ல, ஊன்ற கட்டும்படியாகவே எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். நமக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது, ஒரு ஆவிக்குரிய கிருபைகள் கொடுக்கப்பட்டிருக்குது, வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. எதுக்காக? நம்ம பைபிள் அடுத்த வசனம் அழகாய் சொல்கிறது, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. மற்றவர்களையும் நோக்கணும், மற்றவர்களுடைய காரியங்களை நாம் சீர்தூக்கி பார்க்கணும், மற்றவர்களை உயிர்ப்பிக்கணும், மற்றவர்களை பலப்படுத்தணும், விழுந்து போனவர்களை தூக்கி எடுக்க வேண்டும், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்த வேண்டும். நம்முடைய முழங்கால்கள் மற்றவர்களுக்காக முடங்க வேண்டும். மற்றவருடைய கிருபை வரங்களை நாம் என்ன செய்யணும்? அங்கீகரிக்க வேண்டும். அப்படி நாம் இணைந்து ஓடுவோமானால் நாம் தேவ ராஜ்யத்தை நாம் கட்டி எழுப்ப முடியும். நெகேமியாவுக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்படுகிறது. தேசம் சுட்டரிக்கப்பட்டு கிடக்கிறது, பாழாய் கிடக்கிறது, அலங்கங்கள்லாம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது. கர்த்தர் அவனுக்குள்ளாய் ஒரு தரிசனத்தை வைக்கிறார். நீ எழும்பி போய் அந்த அலங்கத்தை கட்ட வேண்டும். இப்பொழுது புறப்பட்டு வருகிறான். அலங்கத்தை கட்டுகிற அந்த வேலைக்காக வந்து பார்க்கிற பொழுது அது ஒரு பெரிய வேலை என்பதை அவன் அறிந்து கொள்கிறான். ஜனங்களை எல்லாம் கூப்பிட்டு தேவன் தன்மேல் வைத்த பாரத்தை பகிர்ந்து கொள்கிறான். இப்பொழுது ஜனங்கள் எழும்புகிறார்கள், நிறைய நெருக்கங்கள் வருகிறது, போராட்டங்கள் வருகிறது, எதிரிகள் எழும்புகிறார்கள், உள்ளேயே நெருக்கங்கள் வருகிறது, கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அவனை பலவீனப்படுத்த எத்தனிக்கிறார்கள். சுற்றிலும் இருக்க மோவாபியர்கள், அம்மோனியர்கள், அதன் தலைவர்கள் வந்து நெருக்கத்தை உண்டாக்குகிறார்கள், ராஜாக்கு கடிதங்களை எழுதுகிறார்கள். இப்படி நிறைய நெருக்கங்கள் வந்த பொழுதும் அந்த ஜனங்களும் அவனும் ஒன்றாய் இணைந்து அந்த தேவன் கொடுத்த அந்த தரிசனத்தை அவர்கள் பிடித்து கொண்டு ஓடினதுனால 52 நாட்களிலே அந்த அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது, அந்த வேலை நிறைவாக்கப்பட்டது. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாம் தரிசனம் உள்ளவர்களாக இருப்போமானால் நாம் இணைந்து செயல்படுவதிலே எங்கேயும் பிரச்சனை இருக்காது. எங்கே இணைக்கப்பட முடியல தெரியுமா? சுயம் நமக்குள்ளாக வருகிற பொழுது, நான் என்ற அந்த காரியம் வருகிற பொழுது, தேவனுடைய சித்தத்தை பார்க்கலாம் நம்முடைய சுய சித்தம் பெரிதாய் மாறுகிற பொழுது, தேவனை அடையாளப்படுத்துவதை பார்க்கலாம் நம்மை அடையாளப்படுத்த வாஞ்சிக்கிற பொழுது எல்லாமே நமக்குள்ளாக பெருமை உள்ளே நுழைந்து விடுகிறது. நாம் வாக்குவாதம் பண்ணுகிற நோய் கொண்டவர்களாய் மாறிவிடுகிறோம். வீண் பெருமையினால் நிரம்பி விடுகிறோம். மனமேட்டிமையுள்ளவர்களாய் மாறிவிடுகிறோம். நாம் குற்றம் சாட்டுகிறவர்களாய் குறை சொல்லுகிறவர்களாய் மாறிவிடுகிறோம். ஆனால் தேவ சித்தத்தை நிறைவேற்ற நாம் தவறி விடுகிறோம். அதனால தான் பவுல் சொல்லுகிறார், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாய் இருங்கள், இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். வீண் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே என்ன செய்யுங்க, ஒருவர் ஒருவர் தங்களில் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை பிறருக்கானவைகளை நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவிலிருந்து அந்த சிந்தை உங்களில் இருக்கிறது. அந்த கிறிஸ்துவின் சிந்தையை குறித்து தான் அது அழகாக அடுத்த வசனங்கள் பிலிப்பியர் 2:6-11 வரைக்கும்
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடியன பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
அவர் சொல்றார். அடுத்ததாக இங்க நம்ம பார்க்க கிறிஸ்துவின் சிந்தை, அது என்ன சிந்தை? அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தார், அவர் தேவனுக்கு சமமாய் இருந்தார். மறந்துடக்கூடாது. அவர் தேவனுடைய ரூபம், அவர் தேவனுக்கு சமமானவர். பிதாவை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, அவருடைய மடியில் இருக்கிற குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தேவனுக்கு இருந்தது. அந்த வார்த்தை தான் மாம்சமாகிய கிருபையினாலும் சத்தியத்தினால் நிறைந்தவராய் நமக்குள்ளாக வாசம் பண்ணினார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அப்ப தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டிருந்தார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் அவர் என்ன பண்ணாரு? தம்மை தாமே வெறுமையாக்கினார். ஒரு மனிதனாய் வருவதற்கு தேவ தூதனிலும் அவனை சற்று சிறியவனாக்கினார். அவர் தேவ தூதனுக்கு மேலானவர். அப்படிப்பட்டவர் நம்முடைய தேவ தூதர்களுக்கு மேலானவர், தேவனுக்கு சமமானவர். அவர் தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்பட்டார். தேவனுக்கு உன்னை தேவனுக்கு சமமாக்கினாயே என்று யூதர்கள் சொன்னார்கள். தேவனுக்கு இணையானவர் அவர், சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறவர்.
அப்படிப்பட்ட ஒருவர் என்ன பண்றாருன்னா, தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனித சாயலாய் இந்த பூமிக்கு வந்தாராம். எது வரைக்கும்? மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார். வேற யாரும் அவரை தாழ்த்தலை, அவரே தன்னை தாழ்த்தினார். இன்னைக்கு அந்த சிந்தை தான் நமக்கு தேவை. சிலுவைக்கு இயேசு வருவதற்கு அவர் தன்னை தாழ்த்த வேண்டியதாக இருந்தது. மரண பரியந்தமும், சிலுவையின் மரண பரியந்தமும் தம்மை தாமே அவர் தாழ்த்தினார். தான் படைத்த மனிதனிடத்தில் தன்னை ஒப்பு கொடுத்தார். யோவான் புஸ்தகத்தில் வாசிக்கிற பொழுது அவரை கைது செய்ய வந்த பொழுது அவர்கள் கீழே விழுந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் அவர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வல்லமையெல்லாம் விட்டு அவர்களிடத்தில் தன்னை ஒப்பு கொடுத்தார். நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் வையப்படும் பொழுது பதில் வையாமலும் பாடுபடும் பொழுது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புக் கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இவ்வளவாய் அவர் சிலுவையிலே அவர் தன்னை ஒப்புக் கொடுத்தார். மரண பரியந்தம் தன்னை ஒப்புக் கொடுத்தார், தன்னை தாழ்த்தினார். தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். உண்மையான தேவ பிள்ளைகளே, உண்மையான ஒரு தேவ பிள்ளை தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னை தாழ்த்துவதிலே எவ்வளவும் இறங்க முடியும். பெருமை இறங்காது. பெருமை நாம் தான் நிற்கும். தாழ்மை தன்னை தாழ்த்தும். அது எவ்வளவும் இறங்கும். இன்னைக்கு நமக்கிட்ட அந்த தாழ்மையின் சிந்தை இருக்கணும். அதனால தான் பைபிள் சொல்றது, தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நாமும் என்ன செய்யணும்? அவர் நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற நாம் பிரயாசப்படுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இன்னைக்கு உண்மையாகவே இந்த ரட்சிப்பு நிறைவேறணும்னா நம்மிடத்துல காணப்பட வேண்டிய ஒரு குணாதிசயம் என்ன? அந்த தாழ்மையின் சிந்தை. அது இருந்துச்சுன்னா நாம் தேவ சிந்தையுள்ளவர்களாக இருப்போம். அது இருந்துச்சுன்னா நாம் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம். அடுத்ததா பிலிப்பியர் 2:14-18 வரைக்கும் வாசிங்க.
நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். மேலும் உங்கள் விசுவாசமாகிய பலியின் மேலும் ஊழியத்தின் மேலும் நான் வார்க்கப்பட்டு போனாலும் நான் மகிழ்ந்து உங்கள் அனைவரோடும் கூட சந்தோஷப்படுவேன். இது நிமித்தம் நீங்களும் மகிழ்ந்து என்னோட கூட சந்தோஷப்படுங்கள்.
பாருங்க, இங்க கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்ற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். அவர் சொல்றார், எனக்கு அடுத்த மகிழ்ச்சி என்ன? நான் என் ஊழியத்தை நிறைவேற்றி நான் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு நாள் நிற்க போகிறேன். ஒரு நாளில் நான் செய்த ஊழியத்தை எல்லாம் கர்த்தர் எனக்கு கணக்கு கொடுப்பார். நான் எப்படிப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றி இருக்கிறேன்னு சொல்லி அந்த நாளில் நான் சந்தோஷமாக இருக்கணும்னா, அந்த நாளில் நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறார். நான் சந்தோஷமாக இருக்கிறேன். அதில் ரெண்டாவது பகுதியும் சொல்கிறாரு, உங்கள் விசுவாசமாகிய பலியின் மேலே ஊழியத்தின் மேல் நான் வார்க்கப்பட்டு போனாலும். அப்படின்னா என்ன சொல்ல வராருன்னா, ஒருவேளை இந்த ஊழியத்தை நிமித்தம் உங்களுக்காக நான் உழைத்த இந்த ஊழியத்தை நிமித்தம் நான் செத்து போனாலும் பரவாயில்ல, நான் மரித்து போனாலும் நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். வார்க்கப்பட்டு போனாலும், ஜீவ பலியாக வார்க்கப்பட்டு போனாலும், ஒருவேளை இந்த ஊழியத்தை நிமித்தம் நான் மரிக்க வேண்டி இருந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் நீங்கள் அந்த சந்தோஷத்தை நிறைவாக்கணும்னு விரும்புனீங்கன்னா, ஒருவேளை ஊழியத்தை நிமித்தம் மரிப்பது எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் அந்த ஊழியத்தில் நான் மரித்தாலும் ஒரு நாள் நான் கிறிஸ்துவுக்கு முன்னாடி நிற்க வேண்டும், இயேசுவுக்கு முன்னாடி நிற்கணும். அன்னைக்கு நான் நிற்கும் போது என்னுடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். அப்படி இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். இன்னைக்கு வசனத்தை நம்ம கையில் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, அதுதான் வெளிச்சம். வேதமே வெளிச்சம் என்று வேதம் சொல்லுகிறது. கட்டளையே விளக்கு, போதக சிட்சையே ஜீவ வழி என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அப்ப இருளிலே பிரகாசிக்கின்ற வெளிச்சம் போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப கர்த்தருடைய வேதம் அது வெளிச்சமாய் இருக்கிறது. இன்னைக்கு அந்த வசனத்தை பிடித்து கொண்டு இந்த உலகத்தில் இருள் நிறைந்த அந்த உலகத்தில் வசனத்தை பிடித்து கொண்டு வாழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகம் பாவத்தை ப்ரமோட் பண்ணுது, பாவத்தை எக்ஸ்போஸ் பண்ணுது, பாவத்தை ரொம்ப எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குது. பாவம் இன்றைக்கு பாவமில்லை என்று சொல்லப்படுகிற ஒரு நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அது நடுவில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி வசனத்தை பிடித்து கொண்டு வசனத்தின்படி வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த கோணலும் மாறுபாடுமான இந்த சந்ததியின் நடுவிலே, இந்த உலகத்தில் கோணலும் மாறுபாடும் நிறைந்த ஒரு உலகம் இது. எப்படி வேணாலும் வாழலாம், எதை வேணாலும் செய்யலாம், எல்லாரும் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கும்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே, இதோ தேவ வசனம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்களிலே, தேவ வசனத்தை பெற்றிருக்கிற மக்களே வசனத்தை புறக்கணித்து விட்டு தங்கள் சுய சித்தத்தின்படி வாழ்கிற நாட்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டுமா? குற்றமற்றவர்களாய் இருக்க வேண்டும், மாசற்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும், கபடற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கணுமா? உண்மையான தேவனுடைய பிள்ளை நான் எப்படி இருக்கணும்? நான் குற்றமற்றவர்களாய் இருக்கணும், கபடற்றவர்களாய் இருக்கணும், தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் நாம் இருக்க வேண்டும். ஆகவே நம்ம என்ன செய்யணும்? எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் முறுமுறுக்காதீங்க. கர்த்தருடைய காரியத்தில் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்காதிருங்கள். கர்த்தருடைய காரியத்தில் முறுமுறுக்காதிருங்கள். சிலருக்கு ஜெபத்துக்கு கூப்பிட்டா கூட முறுமுறுப்பாகுது. ஒரு மணி நேரம் கர்த்தருக்கு உங்களுக்கு கொடுக்க முடியல 24 மணி நேரத்தில். நீங்கள் என்ன பெரிய கிறிஸ்தவர்கள் நீங்கள்? அப்படி ஒரு தேவனுக்காக உங்களால் நேரத்தை ஒதுக்க முடியலை. உங்களுடைய மற்ற காரியங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு 24 மணி நேரம் கர்த்தர் கொடுக்குறாரே. உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் மற்ற காரியங்களுக்கு தேவனுடைய காரியத்தில் சந்தோஷமா அநேகருக்கு இல்லை. சின்ன சின்ன காரியங்களுக்கு ஏன் தர்க்கங்கள் வருகிறது? விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இல்லை, மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இல்லை. தயவா ஒருவருக்கு ஒரு தயவாயும் மன உருக்கமாய் இருந்து கிறிஸ்து உங்களுக்கு தேவன் மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் தயவும் மனதுருக்கம் இருந்தால் நம்ம மன்னிக்கலாமே? ஏன் வாக்குவாதங்கள் வருகிறது? ஏன் முறுமுறுப்புகள் வருகிறது? கர்த்தருடைய காரியங்களிலே தேவன் மேல் இருக்கிற வாஞ்சை குறைந்து போயிருச்சு. அதுதான் காரணம். வாஞ்சையும் தவணம் உள்ள ஆத்மாவை தான் அவர் திருப்தியாக்குறார். அருமையான தேவ பிள்ளைகளே, பவுலுடைய சந்தோஷத்தை நம்ம சந்தோஷத்தையும் பாருங்க. அவர் சுவிசேஷத்தை நிமித்தம் மரிச்சா கூட நான் சந்தோஷப்படுவேன். நான் இந்த ஊழியத்தை செய்ததுனால உங்க மத்தியில ஊழியம் செய்ய கர்த்தர் கர்த்தர் கிருபை கொடுத்தாரு. நான் இப்ப சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை நான் இது நிமித்தம் மரித்து போனாலும் கூட நான் சந்தோஷமா இருப்பேன். ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கு. என்ன? நான் உங்களுக்கு உபதேசிச்சேன் இல்லையா, அந்த வார்த்தையின்படி நடங்க, அந்த சத்தியத்தின்படி நடங்க. அவர் வரும்பொழுது குற்றமற்ற மாசற்ற பிள்ளைகளாய் நீங்க இருக்கணும். அதுதான் எனக்கு சந்தோஷங்கிறார். ஒருவேளை இயேசு வரும்பொழுது பவுலை வந்து நியாயம் தீர்க்கிற பொழுது இந்த ஜனங்கள் தவறாக நடந்துட்டாங்கன்னு பவுலை நரகத்தில் தூக்கி போட்டுருவாரா? கட்டாயம் கிடையாது. அவர் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது அவருடைய கடமை. ஆனால் பவுலுடைய நோக்கம் அது கிடையாது. தான் பரலோகத்துக்கு போனால் மட்டும் போதும், நீ கேட்டால் கேளு, கேட்காட்டி போய் நரகத்துக்கு போகணும். இல்லை, நீங்களும் வரணும், நீங்களும் நான் போகிற அந்த பரலோகத்துக்கு வரணும். ஆகவே உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்புங்க. சும்மா அற்பமான காரணத்துக்கெல்லாம் வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் செய்யாதீங்க. வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது ஓடாதீங்க. கபடற்றவர்களாக இருங்க, குற்றமற்ற பிள்ளைகளாக இருங்க, மாசற்ற பிள்ளைகளாக இருங்க. எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கியமில்லாமலும் செய்யுங்க. நான் ஒருவேளை கடந்து போனாலும் நீங்கள் இந்த கர்த்தருடைய வார்த்தையை பின்பற்றி தேவனை போல கிறிஸ்து எப்படி தாழ்மையிலோர் அந்த தாழ்மையின் சிந்தையோடு கூட நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றினீங்கன்னா நானும் சந்தோஷப்படுவேன். கிறிஸ்துவின் நாளில் என் சந்தோஷம் பூரணப்படும் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த அருமையான தேவ பிள்ளை, இந்த நாளிலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். நாம் இன்றைக்கு நம்முடைய சந்தோஷம், நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு தான் கர்த்தர் விரும்புகிறாரு. ஆனால் அந்த சந்தோஷம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? நம்மை குறித்து கர்த்தர் சந்தோஷப்படுகிறாரா? பிதாவின் வலது பார்சத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசுகிறார். அவர் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக எப்பொழுதும் வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் உயிரோடு இருக்கிறபடியால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறாரே. பிதாவின் வலது பார்சத்தில் தேவன் நமக்காக சந்தோஷத்தோடு விண்ணப்பம் பண்ணுகிறார். பவுல் பிலிப்பு பட்டணத்தில் இருக்கிறவர்கள் சந்தோஷத்தோடு விண்ணப்பம் பண்ணுகிறார். சுவிசேஷத்தை அறிவிப்பதிலே அவர் சந்தோஷப்படுகிறார். இன்னைக்கு நம் நிமித்தம் சுவிசேஷ நிமித்தம் பாடுகளும் உபத்திரவங்களும் நெருக்கங்களும் வருகிற பொழுது நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இல்லை முறுமுறுக்க ஆரம்பிக்கிறீங்களா? நீங்கள் கர்த்தருக்காக செயல்படுகிற பொழுது, கர்த்தருக்காக ஓடுகிற பொழுது முறுமுறுப்பும் வாக்குவாதங்களும் சண்டைகளும் தான் உங்கள் வாழ்க்கையில் காணப்படுதா? இல்லை கர்த்தருக்காக தாழ்மையின் சிந்தையுள்ளவர்களாக, சகித்து கொள்ளுகிறவர்களாக, பொறுமையோடு இருக்கிறவர்களாக, தேவனுக்கு தன்னை முற்றுமுடிய ஒப்பு கொடுக்கிறவர்களாய் காணப்பட்டு குற்றமற்ற கபடற்ற மாசற்ற பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறோம். அப்படி இருந்தால் நாமும் சந்தோஷமாக இருக்க முடியும். நம் தேவனும் நம்மில் சந்தோஷமாக இருப்பார். கர்த்தர் அந்த வார்த்தைகளை கொண்டு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.